சென்னையில் லாரி ஏறி சிறுமி உயிரிழந்த விவகாரத்தை தொடர்ந்து பீக் அவர்ஸில் இயக்கப்பட்ட இருநூற்றி ஏழு லாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை போதுமானதா? பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள் பார்ப்போம்.
இரநூத்தி ஐம்பது வாகனத்துக்கு மேலே வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இது வந்து இன்னும் வந்து இந்த பள்ளி டைமு, ஆஃபீஸ் டைமு, இந்த மாதிரி நேரத்தில் மாற்றி அமைச்சு அந்த வாகனத்தை வாகன முறைப்பாடத்தை மாற்றி அமைக்கணும்.
குழி தோண்டின உடனேயே திருப்பி ஒரு பதினஞ்சு நாளில் இருபது நாள்லேயே அந்த குழிகளை மூடிட்டாங்கன்னா சரியாக போயிடும். ஆனால் அதை அப்படியே போட்டுறாங்க, திரும்ப அது மூடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது. இந்த மாதிரி நிறைய ரோடுலாம் இப்போ நம்ம நம்ம மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. இதை உடனடி அரசு கவனத்துக்கு எடுத்து இதை அந்த ரோடை முதல் சரி செய்யணும். கனரக வாகனத்தை வந்து அந்த பீக் ஹவர்ஸில் உள்ள சின்ன சின்ன ரோடுகளுக்குள்ளே வரதை தடை பண்ணணும்.
ஒரு இரநூத்தி சில்லற வாகனங்களை ஃபைன் போட்டு நிறுத்திருச்சு. இது நல்ல நல்ல நடவடிக்கை தான். ஆனால் ஒரு விபத்து நடந்தால் தான் இது மாதிரி உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்குது. குறிப்பிட்ட பகுதிகளை வந்து சாலைகள் வந்து ரொம்ப பழுதுபட்டு இருக்கு. எதனா வந்து எப்பாவது ஒரு முறை இது மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது தான் அதை வந்து சப் பண்ணிடுறாங்க, போகிறாங்க.
ஸோ இந்த ஆக்சிடென்ட் சம்பவம்லாம் நடக்காமல் இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ரோட் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இந்த குண்டு குழி மற்ற இது ஸ்டாம் வாட்டர் அதெல்லாம் செய்கிறாங்க, செய்யறது நல்லதா. அதே அதே சமயம் உடனே சீர்படுத்திடணும், உடனே குண்டு குழியில மூடிடணும். மூடிட்டு யாருக்கும் டிரான்ஸ் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.